Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இப்போ த்ரோட் கொஞ்சம் மச் பெட்டர் நினைக்கிறேன், but at least I can able to speak. ஜென்ரலாகவே நம்ம மனிதர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலையும் தாண்டி நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பயங்கரமான ஈடுபாடு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஐடியில் வேலை பார்க்குற ஒரு நபர் எடுத்துப்போம். அவருக்கு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கார் மேலே அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹைக்கிங் போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்னோட கேஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு எதுவுமே பண்ணுறது ரொம்ப பிடிக்காது. பட் ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா நைட்டு காரை எடுத்துட்டு மிட் நைட்டு ஊரே அடங்குனதுக்கப்புறம் அப்படியே மயான அமைதின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டயத்தில் காரை எடுத்துட்டு ஈசிஆர் பக்கமோ இல்லை சிட்டிக்குள்ளேயோ டிரைவ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தான் பூனேவை சேர்ந்த ஒரு தொழிலதிபருக்கு அவர் தான் பிஸ்னஸ்ல என்னதான் ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தால் கூட அவருக்கு தங்க நகைகள் மேல ஒரு பயங்கரமான ஈடுபாடு ஏற்படுது. தங்கம் அப்படின்னா தங்க கட்டிகளை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறது கிடையாது, தங்க ஆபரண நகைகள் மேல அவருக்கு ஒரு ஈடுபாடு ஏற்படுது. ஜென்ரலா பெண்களுக்கு தான் தங்க நகைகள் மேல ஈடுபாடு இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் பூனேவை சேர்ந்த இந்த தொழில் அதிபருக்கு நிறைய தங்க நகைகள் போடுறதும், கையில பிரேஸ்லெட் போடுறதும், அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லா தங்கத்தினால ஆபரணங்களால தன்னோட உடம்பை இழைக்கிறதுங்கிற மாதிரி அவருக்கு தங்கத்து மேல ஒரு வித்தியாசமான ஈடுபாடு ஏற்படுது. பட் கொஞ்ச நாளே அவருக்கே என்ன தோணுதுன்னா, எவ்வளவு நாள் தான் கையில் அந்த பிரேஸ்லெட்டையும் கழுத்துல செயினையும் போட்டுட்டு இருக்கிறது, நம்ம தங்கத்துல ஏன் வித்தியாசமான ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி விபரீதமான ஒரு ஆசை ஏற்படுது. அந்த விபரீதமான எண்ணம் இந்த பூனே தொழிலதிபரோட வாழ்க்கையில எவ்வளவு பேராபத்துல கொண்டு போய் முடிய போகுதுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த கேஸ்ல பார்க்க போறோம். ஜென்ரலா மனிதர்களுக்கு புகழ்ச்சி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு செல்வத்தோட நல்லபடியா வாழ்றோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு டூரு போனாலோ இல்லை வீட்டில் ஒரு பெருசாக ஒரு விஷயம் பண்ணாலோ வீடு கட்டினாலோ அதை நம்ம என்ஜாய் பண்ணுறதை விட நம்ம குடும்ப உறவுகளும் நண்பர்களும் ஒரு மூணாவது பர்சனும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த புகழ்ச்சி எல்லா மனிதர்களுக்குமே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம கேஷுவலாக ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டூரு போகிற இடத்தையோ இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற சந்தோஷமான பல தருணங்களையோ சோசியல் மீடியாவில் நம்ம பகிரும்போது அது என்ன மாதிரிலாம் கொண்டு போய் ஆபத்தில் முடியும். நம்ம கிட்ட இருக்கிற செல்வமும் நம்ம கிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் மற்றவங்களுக்கு தெரியல வரும்போது அது வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு பேராபத்துல முடியும் அப்படிங்கிறத இந்த வழக்கு மூலமா நம்ம கத்துக்க போறோம். இந்த வழக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேஸா நான் பார்க்கிறேன். கடைசி வரைக்கும் இந்த கேஸை ஸ்கிப் பண்ணா பாருங்க. இதுல நம்ம முக்கியமான நிறைய விஷயங்களை கத்துக்க போறோம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட சந்தோஷமான தருணங்களை நீங்க சோசியல் மீடியா கூட ஷேர் பண்ணியிருந்தா கூட இந்த வழக்கை பார்த்து முடிக்க விட்டு மேபி இதுக்கப்புறம் நீங்க அதை ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுது. அப்படி இந்த பூனே தொழிலதிபருக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன் கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. பூனேவை சேர்ந்த தத்தா ஃபியூஜ் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் இருக்காரு. இவர் சிட் ஃபண்ட் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த சிட் ஃபண்ட் பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலி நான் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு 10 பேர் ஒரு அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். இந்த 10 பேருமே சேர்ந்து 5,000 5,000 ஒரு அமௌண்ட்டை இன்ஸ்டால் பண்ணும்போது 10 மாதத்துக்கு கமிட்மெண்ட் வச்சுருப்பாங்க. ஸோ முதல் மாதம் எல்லாருமே இந்த 5,000 இன்வெஸ்ட் பண்ணும்போது 50,000 வரும். அதில் இந்த 10 பேரில் ஒரு நபருக்கு அந்த 50,000 பணத்தை கொடுப்பாங்க. அடுத்த செகண்ட் மந்த் இதே மாதிரி 50,000 பணத்தை ஒருத்தர் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்டே ஒருத்தர் பணத்தை எடுத்துட்டார் அப்படின்னா பட் அவர் ரெஸ்பான்சிபிளாக இந்த 10 மாதம் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து பணத்தை கட்டிட்டே இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் யார் ஆர்கனைஸ் பண்ணுவா? இண்டிவிஜுவல் ஒரு நபரோ ஒரு ஆர்கனைசேஷனோ தான் இந்த ஃபண்டு எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக இதில் இன்வால்வ் ஆயினா அந்த 10 பேருக்கும் இந்த ஃபண்டு கரெக்டாக போயிருக்காங்கிறத ட்ராக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிட் ஃபண்ட் கம்பெனி தான் இந்த தத்தாங்கிற ஒரு நபர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நான் ஏற்கனவே இந்த கேஸோட முன்னுரையில சொன்ன மாதிரி இவரோட பிஸ்னஸ் பக்காவாக சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தா கூட இவருக்கு தங்க ஆபரண நகைகள் மேல அளவில்லா ஈடுபாடு ஏற்பட ஆரம்பிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் எங்க வெளியில போனாலும் கிட்டத்தட்ட கிலோ கணக்கில் நகையை உடம்பு ஃபுல்லா அணிஞ்சிட்டு போறத ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. கழுத்துல ஃபுல்லா நகைகள், கையில ஃபுல்லா பிரேஸ்லெட், எங்க பார்த்தாலும் நகைகள். இந்த மாதிரி 2-3 பேர் கூட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறத நியூஸ்ல பார்த்துருக்கோம். ஸோ இவருக்கு அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தனால அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் அதை என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் தத்தாங்கிற இந்த நபருக்கு என்ன தோணுதுன்னா, ஓகே நம்மளுக்கு தங்கம் இவ்வளோ பிடிக்குது, பட் எவ்வளோ நாள் தான் அந்த பிரேஸ்லெட்டையும் இப்படி செயினையும் போட்டுட்டு இருக்கிறது, இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் நம்மளை திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி நம்ம தங்கத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி ஆகணுங்கிற மாதிரி அவருக்கு தோணுது. திடீர்னு ஒரு நாள் என்ன தோணுதுன்னா, நம்ம ஏன் தங்கத்திலே ஒரு சட்டை செஞ்சு போடக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு விபரீதமான ஆசை வர ஆரம்பிக்குது. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இதே பூனேல இருக்க ரங்கா ஜுவல்லரிஸ் அப்படிங்கிற ஒரு ஜுவல்லரிஸ்ட்டை போயிட்டு தன்னோட ஆசையை சொல்றாரு. உங்களால இந்த சட்டையை செஞ்சு தர முடியுமான்னு கேட்கிறாரு. அவங்களும் முடியுங்கிறாங்க. ஸோ இப்போ இவர் என்ன பண்றாரு, அந்த ஜுவல்லரியில போயிட்டு ஒரு தங்க சட்டையை வந்து ஆர்டர் பண்றாரு. அதுக்கு அவங்க கொடுக்குற பட்ஜெட் என்ன அப்படின்னா மொத்தம் 3.5 கிலோ தங்கம் ஆகும். இப்போ கரண்ட் மதிப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா 22 கேரட் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஆல்மோஸ்ட் 1.5 கோடி ரூபாய் வரும். இவர் என்ன சொன்னாரு, எனக்கு பணம் பிரச்சனை இல்லை, பட் தங்கத்துல அப்படி எல்லச்சு ஒரு சட்டையை கொடுங்க, இந்த உலகமே என்னை திரும்பி பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லி ஒரு சட்டையை ஆர்டர் பண்றாரு. அந்த ரங்கர் ஜுவல்லரியும் என்ன பண்றாங்க, இதுக்காக நிறைய ஸ்பெஷலிஸ்டான பீப்புளை இறக்கி மொத்தம் 10-15 பேர் இரவு பகலா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மொத்தம் குட்டி குட்டியா 14,000 சின்ன சின்ன தங்க பீஸை ரெடி பண்ணி அது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஃபைனலா 2012ஆம் வருஷம் பக்காவா ஒரு சட்டையை ரெடி பண்றாங்க. அப்போ இந்த தத்தாவை அவரோட ஜுவல்லரி ஷாப்புக்கு கூப்பிட்டு இந்த சட்டையை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி 1.5 கோடி ரூபாய் சட்டையை அவர் போட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே அவருக்கு அவ்வளவு ப்ரௌட் மொமெண்டா இருந்துச்சு. புனேவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் 1.5 கோடி ரூபாய்க்கு தங்கத்திலான ஒரு சட்டையை ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டிருக்காருங்கிற செய்தி பூனே மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லா காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. ஈவன் நிறைய ஃபாரின் மீடியா நியூஸ் சேனல்ல கூட இந்த நியூஸை பத்தி போட ஆரம்பிக்கிறாங்க. இதுல ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, இவரோட இந்த இன்சிடென்ட் பத்தி கேள்விப்பட்ட கின்னஸ் ரெக்கார்டு என்ன பண்றாங்க, இவரோட சட்டையோட உண்மைத்தன்மையை எவால்வேட் பண்ணிட்டு உலகத்திலேயே மிக காஸ்ட்லியான ஷர்ட் இந்த தத்தா போட்டிருக்க ஷர்ட்டு தான் சொல்லிட்டு அவரை கின்னஸ் ரெக்கார்டில் இந்த சட்டையை கூட பதிவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால இவரோட புகழ் இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகள் ஃபுல்லாகவே பரவ ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இவர் ஃபேமஸ் ஆனதுனால என்ன பண்றாங்க, இவரை நிறைய பேர் சீஃப் கெஸ்டா அவங்கவுங்க ப்ரோக்ராமுக்கு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க, சில பேர் கடை திறப்பு விழாக்கு கூப்பிடுறாங்க, சில பேர் பர்த்டே பார்ட்டின்னு கூப்பிடுறாங்க, கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க. ஸோ இந்த தத்தாவோட புகழ் பூனே ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. ஈவன் 24 மணி நேரமும் ஒரு செலிபிரிட்டி மாதிரி தான் மக்கள் அவரை ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் இந்த தங்க சட்டையை போட்டதுனால அவரோட பிசினஸும் கொடி கட்டி பார்க்க ஆரம்பிக்குது. Because இவர் இந்த சட்டையை போட்டதுனால அவரோட சிட் ஃபண்ட் பிசினஸ் கொஞ்சம் பயங்கரமா வெளியில தெரிய ஆரம்பிக்குது. நம்ம ஒரு தங்க சட்டை போட்டு ஒருத்தர் வந்தார்ல, அவரோட கம்பெனி தான் அப்படிங்கிற மாதிரி. இப்ப மக்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான்னா, ஒருத்தன் இவ்வளவு காஸ்ட்லியா ஒரு சட்டை போட்டிருந்தான் அப்படின்னா கண்டிப்பா அந்த கம்பெனியில நிறைய பணம் இருக்கும், நம்ம பணத்தை கொண்டு போய் அந்த கம்பெனியில போட்டா நம்மளோட பணத்துக்கு சேஃப்டி இருக்குங்கிறதுனால நிறைய மக்கள் வாலண்டியரா வந்து இவரோட கம்பெனியில பணத்தை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் பிஸ்னஸ் கொடிகட்டி பறக்குது, இன்னொரு பக்கம் செலிபிரிட்டி மாதிரி புகழ்ல அப்படி மிதக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த டயத்தில் அவருக்கு நல்லாவே தெரியும், ஜென்ரலாக நம்ம வீட்டில் 1 லட்ச ரூபா பணம் இருக்குன்னு 10 பேருக்கு தெரிஞ்சாலே திருட வந்துருவானோங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்கும். பட் இவர் எப்பவுமே 1.5 கோடி ரூபாய் சட்டையை போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி திருடங்கிட்ட இருந்தோ இல்லை கொள்ளைக்காரங்கிட்ட இருந்தோ தனக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத இவர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, மொத்தம் தன்னை பாதுகாக்கிறதுக்காக 20 பாதுகாவலர்களை எப்பவுமே கூடயே வச்சிருக்காரு. ஈவன் வீட்டுக்கு வெளியிலையும் சரி, இல்லை தன்னோட ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, இல்லை வெளியில எங்க போனாலும் சரி, இவரை சுத்தி எப்பவுமே 20 பாடி கார்டு இருந்துட்டு இருப்பாங்க. ஓகே, 20 பாடி கார்டு இருந்து இவரை பாதுகாத்தா என்ன ஆகும் அப்படின்னா இவரோட செலவு ரொம்ப அதிகமாயிட்டே வருது. இவருக்கு என்னதான் வருமானம் நல்லா வந்தா கூட 20 பேரை பார்த்துக்கணும், தாங்கிட்டு இருக்க தங்க நகையை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கே நிறைய பணம் செலவழிக்க ஆரம்பிக்கிறாரு. குறுகிய காலத்திலேயே மக்கள் இவரோட சிட் ஃபண்ட்ல வந்து நிறைய பணம் போட்டதுனால இவருக்கு வருமானம் ரொம்ப அதிகமா வர ஆரம்பிக்குது. அதே டயத்துல தன்னோட ஆடம்பர வாழ்க்கையினால, எஸ்பெஷலி அந்த தங்க சட்டையினால இவருக்கு நிறைய செலவு வர ஆரம்பிக்குது. பட் என்னதான் இவர் நிறைய செலவு பண்ணா கூட தங்க சட்டையை போட்டு இவர் ஃபேமஸ் ஆனதுனால பூனே ஃபுல்லா இவரை கோல்டு மேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனிஷியலாக தன்னோட பிஸ்னஸில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தவர் இந்த புகழ் போதையில கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாக ஆரம்பிச்சு தன்னோட பிஸ்னஸில் கான்சன்ட்ரேஷன் போக ஆரம்பிக்குது. தன்னோட பிஸ்னஸ்லேருந்து வர்ற எல்லா பணத்தையும் தன்னோட ஆடம்பர வாழ்க்கைக்காக அவர் செலவழிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ என்ன ஆகுது, தன்னோட பிஸ்னஸ்ல பணத்தை போட்ட அந்த மக்களுக்கு பணத்தை திரும்பி கொடுக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ மக்கள் கிட்ட இவர் மேல ஒரு கோபம் வர ஆரம்பிக்குது. சி பாரா, 1.5 கோடி ரூபாய்க்கு இவன் சட்டை வச்சிருக்கான், உடம்பு ஃபுல்லா தங்கத்துல இழைச்சிருக்கான், இவ்வளவு நகை போட்டிருக்கான், ஆனா நம்ம போட்ட 1 லட்ச ரூபாய் காசை இவனால திரும்ப கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மக்களுக்கு இந்த சிட்ஃபண்ட் மேலையும் இந்த தத்தா மேலையும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட ஆரம்பிக்குது. நீங்க மக்கள் பணத்தை போடுங்க, போடாம போங்க, என்ன பிரச்சனை பண்ணுங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எனக்கு நான் போட்டிருக்க தங்க சட்டையும் அதனால எனக்கு வர்ற புகழும் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு தத்தா ஃபியூஜ் அதே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த தத்தாவோட குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு மனைவி சுபம் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அந்த சுபம் எப்படி கேரக்டர் அப்படின்னா, தன்னோட அப்பா பணக்காரன்னா அந்த பசங்களும் சொல்லவே வேணாம், எப்போ பார்த்தாலும் பார்ட்டி அப்படின்னு வெளியில சுத்திட்டு இருப்பானுங்க. இந்த சுபம்க்கு அதுல் அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அந்த அத்துல் என்ன பண்ணுவான், அடிக்கடி இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போவான், சுபமும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போவான். ஸோ ஜென்ரலாக தன்னோட பசங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இந்த சுபமோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அத்துலை பற்றி அவங்க அப்பா இந்த தத்தாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால அவரும் எப்போல்லாம் இந்த அத்துலை பார்ப்பாரோ அப்போ நலம் விசாரிச்சு அவங்ககிட்டையும் நல்லா பேச ஆரம்பிப்பாரு. தத்தா அப்படிங்கிற ஒரு சாதாரண தொழிலதிபர் இப்படி 1.5 கிலோ சட்டையை போட்டதுனால வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிட்டாரு. பரவாயில்லையே, நம்ம வேர்ல்டில் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தா கூட, எந்த 1.5 கோடி ரூபாய் சட்டை அவருக்கு இவ்வளவு பேரும் புகழும் கொடுத்ததோ அந்த 1.5 கோடி ரூபாய் சட்டைனால அவருக்கு மிகப்பெரிய பேராபத்து நிகழப்போதுங்கிறத அப்ப இந்த தத்தா உணர்ந்திருக்கல. ஜூலை மாதம் 14ஆம் தேதி 2016 வருஷம் இந்த தத்தாவோட பையன் சுபமோட ஃப்ரெண்ட் அத்துல்ங்கிறவன் என்ன பண்றான், இந்த சுபமுக்கு கால் பண்றான். டே மச்சான், இன்னைக்கு நம்ம காமன் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு பர்த்டே, ஸோ நைட்டு நம்ம செம்மையா செலவு பண்றோம்டா, நிறைய ஜாலியாக குடிக்கிறோம், பிரியாணி சாப்பிட்றோம், என்ஜாய் பண்றோம், நீ வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சுபமும் வர்றேங்கிறான். அப்போ இந்த அத்துல் என்ன சொல்றான், ஏய் மச்சான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்ரா, உங்க அப்பா பெரிய செலிபிரிட்டி, அவர் இந்த பார்ட்டிக்கு வந்தா உண்மையிலேயே இந்த பார்ட்டி ரொம்ப கிராண்டா இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு, டே எங்கள் அப்பா பயங்கர பிஸி மேன்ரா, அவரை பிடிக்க முடியாதுன்னு, சரி எனக்காக ஒருக்க கேட்டு பாறேன் அப்படின்னு கேட்கும்போது சரி நான் கேட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த சுபம் போயிட்டு அவங்க அப்பாட்ட கேட்குறான். அப்போ தத்தா என்ன சொல்றாரு, சரி எனக்கும் அத்துலும் நல்லா தெரியும், உங்க மாதிரி சின்ன சின்ன பசங்க பார்ட்டியில் கலந்துக்கிட்டா எனக்கும் ஜாலியாக தான் இருக்கும், பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாகவே வேலை இருக்கு, சரி ஒன்று பண்ணுவோம், நீ சாயங்காலம் கிளம்பி அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போயிரு, நான் என்னோட வேலையெல்லாம் முடிச்சு டைரக்டாக அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்துடுறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் ஒரு கண்டிஷன், நான் அந்த 1.5 கோடி ரூபாய் சட்டையெல்லாம் போட்டு வர மாட்டேன், நார்மலாக தான் வருவேன், பட் மற்றபடி நகைகள்லாம் போட்டு வருவேன்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த சட்டைக்காக உங்களை யாரும் கூப்பிடல, நீங்கள் நார்மல் ஷர்ட்லேயே வாங்க, உங்கள் ப்ரெசன்ஸ் இருந்தாலே போதும், அந்த பார்ட்டி களை கட்டிருங்கிற மாதிரி சுபம் அண்ட் அத்துல் சொன்னதுனால இவரும் அக்ரி பண்ணிக்கிறாரு. ஸோ சாயங்காலம் 7 மணிக்கு சுபம் அப்படிங்கிறவன் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டு இருக்கான். இந்த தத்தா என்ன பண்றாரு, ஆஃபீஸுக்கு போறாரு, அந்த வேலையை முடிச்சுட்டு அவர் டைரக்டா வந்துடுறேங்கிற மாதிரி சொல்றாரு. நைட்டு கரெக்டாக 9 மணி இருக்கும். இந்த சுபம்ங்கிறவனுக்கு அந்த அத்துல்ங்கிற பர்த்டே பார்ட்டி அரேஞ்ச் பண்ற அந்த பையன் ஃபோன் பண்றான். டே மச்சான், நீ வீட்டிலேருந்து கிளம்பிட்டியான்னு கேட்குறான். ஆ கிளம்ப போறேன்னு சொல்ல விட்டு, சரி நீ ஒன்று பண்ணு, ஆண்டு வேலை ஒரு 15 கிலோ பிரியாணியும் சிகரெட் பாக்கெட்டும் வாங்கிட்டு வாடாங்கிற மாதிரி சொல்கிறான். இந்த சுபமுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. டேய் நீங்கள் தாண்டா பார்ட்டி வைக்கிறீங்க, இப்போ என்ன எதுக்குடா வாங்கிட்டு வர சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, டே மச்சான் கடைசி நேரத்தில் ஆர்டர் வராமல் போயிடுச்சுடா, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்காக இந்த ஹெல்ப்பை பண்ணுடான்னு சொல்லும்போது அதுக்கு 1 மணி நேரம் ஆகும் பரவாயில்லையான்னு கேட்குறான். நீ பரவாயில்ல மச்சான், சாப்பாடு போடாமல் அந்த பார்ட்டியை நம்ம கொண்டாட முடியாதுன்னு சொல்லி அதுல் சொன்னதுனால இந்த சுபம் என்ன பண்ணுறான், தன்னோட இன்னொரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு ஒரு கடைக்கு போயிட்டு 15 கிலோ பிரியாணி வாங்குறான். அதுக்கப்புறம் சிகரெட் பாக்கெட்லாம் வாங்கிட்டு கரெக்டாக 9:30 மணிக்கு அந்த பர்த்டே பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு போகிறான். அந்த பார்ட்டிக்கு வெளியில காரை பார்க் பண்ணுறப்போ அந்த பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு வெளியில ஒரு ரோடு இருக்கு. அந்த ரோட்ல இவனோட ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு நபரை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அடினா கைட்ட இல்ல, கத்தியை வச்சு கல்லை வச்சு சுத்தியலை வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா பார்ட்டின்னு கூப்பிடுறாங்க, இங்க யாரோ ஒரு நபரை போட்டு இந்த அடி அடிச்சிட்டு இருக்காங்களேன்னு உடனே இந்த சுபம் காரை திறந்துட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல போயிட்டு டேய் டேய் ஃபர்ஸ்ட் பிரச்சனை விடுங்க, நான் எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு பார்க்கும்போது தான் தெரியுது தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் 10 பேரும் சேர்ந்து அடி வெளுத்துட்டு இருந்தது வேற யாரையும் இல்லை, தன்னோட அப்பா கோல்டு மேன் சொல்லப்படுற தத்தாங்கிற நபரை தான் தெரிய விட்டு இவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. எப்ப சுபம் வந்துட்டான்னு தெரிஞ்சதோ அப்போ இந்த தத்தாவை அடிச்சு நொறுக்குன அந்த 10 பேரும் இந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த 10 பேர்லயும் கேங் மெம்பர் யாரு அப்படின்னா, எவன் இந்த பார்ட்டிக்கு இவங்களை இன்வைட் பண்ணானோ அந்த அத்துல் அப்படிங்கிற பையனோட தலைமையில தான் இந்த தத்தாங்கிற கோல்டு மேனை அடி வெளுத்திருக்கானுங்க. பார்த்தா இவரோட உடம்புல எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளங்கள், சுத்தியில வச்சு தாக்குனதுல அவரோட தலையே உடஞ்சு போச்சு. இப்போ இந்த சுபம் சுதாரிச்சு தன்னோட அப்பாவை ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கிறான். அதுக்கப்புறம் இந்த சுபமோட ஃப்ரெண்டு போலீஸுக்கு கால் பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்லும்போது அந்த 10 பேரையும் போலீஸ் வலை வீசி தேடுறாங்க. பட் என்னதான் ஹாஸ்பிட்டலில் வச்சு ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட இந்த காயத்தோட தன்மை ரொம்ப ஆழமாகவும் அளவுக்கு அதிகமாக ரத்தப்போக்கு ஏற்பட்டதுனாலையும் அன்பார்ச்சுனேட்டா பூனேவோட கோல்டு மேன் சொல்லப்படுற தத்தா ஃபியூஜ் ஹாஸ்பிட்டல்லையே ரொம்ப பரிதாபமாக இறந்து போயிறாரு. இப்ப ஏற்கனவே இந்த தத்தாங்கிற நபரை யாரு தாக்கி கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத நேருக்கு நேராக ஒரு ஐ விட்னஸ் பார்த்துருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, இந்த தத்தாவோட சொந்த பையன்தான். ஸோ அத்துல்ங்கிற பையனோட தலைமையில தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறதுனால போலீஸ் ஈஸியா இந்த 10 பேரையும் கண்டுபிடிச்சு 24 மணி நேரத்துக்குள்ளேயே இவங்களை அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ அத்துல் அப்படிங்கிற பையனை விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. கொலை அப்படிங்கிறது கிரைம்லேயே ஒரு உச்சகட்ட கிரைம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் தன்னோட ஃப்ரெண்டோட சொந்த அப்பாவை, ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டியை எதுக்காக அப்படி 10 பேரும் சேர்ந்து அடிச்சு கொலை பண்ணாங்கிறதுக்கு யாருக்குமே காரணம் தெரியல. இப்போ அந்த அத்துலை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அத்துல் என்ன சொல்றான் அப்படின்னா, இது நாங்க பக்காவா பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு கொலைங்கிறான். நாங்க உண்மையிலே எந்த பர்த்டே பார்ட்டியும் கொண்டாடல, இங்க யாருக்கும் பர்த்டே இல்லை. பட் தத்தாங்கிற இந்த கோல்டு மேனை தனியா வர வைக்கிறதுக்கு தான் நாங்க இந்த பிளான் போட்டு அவங்க பையனையே மிஸ்யூஸ் பண்ணி ஒரு பர்த்டே பார்ட்டின்னு பொய் சொல்ல வச்சு அவங்க பையன் மூலமே அப்பாவை நம்ப வச்சு வர வச்சோம். ஜென்ரல் அந்த கோல்டு மேன் என்ன பண்ணுவாரு, எங்க போனாலும் அந்த 1.5 கிலோ சட்டையை போட்டு 20 பாடி கவரோட போயிட்டு இருப்பாரு.
அப்போ போய் அவரை டச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவரை தனியாக வர வைக்கிறதுக்காண்டி தான் இந்த ஃபேக்கான ஒரு செட்டப்பை பண்ணி நான் அப்போ கூட சுபம் கிட்ட என்ன சொன்னேன், இது ஒரு பர்த்டே பார்ட்டி, உங்கள் அப்பா ஒரு 20 பாடி கார்டை கூட்டு வந்தால் நல்லா இருக்காதுடா, அப்பாவை தனியாக வர சொல்லுடான்னு சொல்லி நான் தான் சுபம் கிட்ட சொன்னேன். சுபம் அவங்க அப்பா கிட்ட பாடி கார்டு யார் வேணா நீங்கள் தனியாக வாங்கன்னு சொல்லி தன்னோட சொந்த பையனே சொன்னதுனால தான் தத்தா தனியாக வந்தார். ஸோ நாங்கள் எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி தான் போட்டு தள்ளணும் அப்படிங்கிறான். சரிடா, எதுக்காக அந்த கொலையை பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அத்துல் என்ன சொல்கிறான், இவரோட சிட் ஃபண்ட் கம்பெனியில் எவ்வளோ பேர் பணத்தை போட்டு ஏமாந்துட்டாங்க, அதில் நானும் ஒருத்தன். மொத்தம் 1.5 லட்ச ரூபா பணத்தை போட்டிருக்கேன். நான் மட்டுமல்ல, நாங்கள் இந்த 10 பேரும் சேர்ந்து இந்த தத்தாவை கொலை பண்ணோம்ல, அந்த 10 பேருமே இவரோட சிட்ஃபண்ட் கம்பெனியில் பணத்தை போட்டு ஏமாந்துருக்கோம். எங்களுக்கு என்ன கோபம்னா 1.5 லட்ச ரூபா பணத்தை திரும்ப இவங்களால் தர முடியல. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச காசு. ஆனால் இந்த நபர் என்னன்னா 1.5 கோடி ரூபாய்க்கு சட்டையை போட்டுட்டு உடம்பு ஃபுல்லாக ஆபரண நகைகளை போட்டுட்டு ஊரு ஃபுல்லாக வலம் வர தெரியுது, எங்க காசை திரும்ப தர தெரியலையா? அதனால இந்த தத்தாக்கு சரியான பாடம் புகட்டணும், பள்ளிக்கு பழி வாங்கணுங்கிறதுனால தான் இதுல பாதிக்கப்பட்ட 10 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி இந்த கொலையை பண்ணோங்கிறத அத்துல்ங்கிற அந்த நபர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. ஸோ இந்த கொலை வழக்குல குற்றவாளியா கருதப்படுற இந்த 10 பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த வழக்கோட விசாரணை பூனே நீதிமன்றத்தில் நடந்து சில பேர்த்துக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு, சில பேருக்கு பெயில் கிடைச்சிருக்கு. பட் இதுல முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற அத்துல் அப்படிங்கிற இந்த சுபமோட ஃப்ரெண்டுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு. சரி, ஓகே, இந்த வழக்கு இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இந்த வழக்குல யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு திருப்பமும் காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த கொலை செய்யப்பட்ட தத்தாவோட குடும்ப உறவுகள் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. சார், என்னோட கணவர் 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு ஷர்ட் போட்டு சுத்திட்டு இருந்தார்ல, அந்த தங்க சட்டையை கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3.5 கிலோ தங்க மதிப்புடைய அந்த சட்டையை காணும் சாருங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. உடனே போலீஸுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னங்க சொல்றீங்க, 3.5 கிலோ தங்க மதிப்புள்ள சட்டையை காணுமான்னு கேட்டதுக்கு, ஆமா சார், எப்போ என்னோட கணவர் கொலை செய்யப்பட்டாரோ அதுக்கப்புறம் அந்த சட்டையை எங்கள் வீட்லேயே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, கடைசியாக அந்த சட்டையை வேற எங்கேயாவது வெளியில் யார்கிட்டயாவது உங்கள் கணவர் கொடுத்தாரான்னு கேட்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரங்கர் ஜுவல்லரி அப்படிங்கிற ஒரு ஜுவல்லரி தான் இந்த சட்டையை செஞ்சு கொடுத்தாங்க. பட் அந்த சட்டையில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ஜுவல்லரி ஷாப்புக்கு எங்கள் அப்பா அனுப்பி வச்சிருக்காருங்கிற மாதிரி ஒரு தியரி சொல்கிறாங்க. பட் அந்த ஜுவல்லரி ஷாப் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குடும்ப உறவுகள் போய் சொல்கிறாங்க, எப்போ அவர் 2012ஆம் வருஷம் எங்ககிட்ட இருந்து தங்க சட்டையை வாங்கிட்டு போனாரோ அதுக்கப்புறம் அந்த சட்டையை நாங்கள் பார்க்கவே இல்லை, எங்ககிட்ட அந்த சட்டை ரிப்பேருக்கு வரவே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ திரும்ப போலீஸ் அந்த குடும்ப உறவுகள் கிட்ட போய் கேட்கும்போது, ஆமாம் சார், எங்கள் அப்பா கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை, மேபி சட்டை எங்கே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, எங்கள் அப்பாவுக்கு இந்த சிட் ஃபண்ட் பிஸ்னஸில் கொஞ்சம் பெரிய பண பிரச்சனை வந்ததுனால ஒருவேளை இந்த 3.5 கிலோ சட்டையை அவர் அடகு வச்சுட்டாரோன்னு எங்களுக்கு தோணுதுன்னு சொல்லும்போது போலீஸ் அந்த பூனேயில் இருக்கிற இந்த மாதிரி நகையை அடகு வைக்கிற எல்லா ஷாப்லும் போய் தேடி பார்க்குறாங்க. எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த தங்க சட்டை எங்ககிட்ட அடகுக்கு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போலீஸுக்கே ஒரே குழப்பமாயிருச்சு, இவங்க வீட்டுக்குள்ளே இருந்த அந்த தங்க சட்டை இவங்களுக்கு தெரியாமல் எப்படி காணாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி. அப் டு டேட் இப்போ வரைக்கும் இந்த 2025ஆம் வருஷம் வரைக்கும் அந்த 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க சட்டை எங்கே போச்சுங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பட் போலீஸ் என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, இவங்க குடும்ப உறவுகளே அந்த சட்டையை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், இல்லை அதை உருக்கி வேற ஃபார்மேட்டாக மாற்றிருக்கலாம். Because இவங்க சிட் ஃபண்ட் பிஸ்னஸ் நிறைய லாஸ் ஆகிட்டு இருக்கும்போது அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்க பணம் கேட்பாங்க. அப்போ அந்த 1.5 கோடி ரூபாய் சட்டையை விற்று கொடுங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த சட்டை இல்லைன்னு சொல்லிட்டா எங்ககிட்ட வேற சோர்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலான்ட்டு இந்த சட்டையை மேபி உருக்கி அதை வேற ஃபார்மேட்டில் அவங்க கன்வெர்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாருமே திங்க் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த சட்டை அவங்க குடும்ப உறவுகள் கிட்ட ஒன்று சட்டையாகவே இருக்கும், இல்லை அது தங்கமாக உருக்கப்பட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா அது எப்போவோ பணமாக மாற்றப்பட்டிருக்கலாம். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பூனே போலீஸ் அஃபீஷியலாக பொதுமக்கள் கிட்ட என்ன மாதிரி ஒரு வார்னிங் கொடுக்குறாங்கன்னா, ஓகே எல்லா பெண்களுக்கும் தங்க நகை அணிஞ்சிட்டு வெளியில வர்றது பிடிக்கும், பட் அது என்னைக்குமே ஒரு பேராபத்தில் கொண்டு போய் தான் முடியும். அதனால அளவுக்கு அதிகமாக நகைகளை அணிஞ்சிட்டு வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. Because அது தவறான பீப்புள் கண்ணில் மாட்டிக்கிச்சுன்னா உங்க உயிர் போறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த தத்தா ஃபியூஜோட மரணத்தை பற்றி அதை ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு பொதுமக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வார்னிங் போலீஸ் கொடுத்தாங்க. நான் எவ்வளோ கேசஸ் படிச்சிருக்கேன், இது உண்மையிலே ஒரு விசித்திரமான வழக்கு தான். மேபி அந்த 1.5 கோடி ரூபாய் சட்டை எங்கே போயிருக்கலாம்னு நான் ஃபீல் பண்ணுறேன்னா போலீஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்குன்னு தான் தோணுது. கண்டிப்பாக அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஒன்று, அவங்க குடும்ப உறவுகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த குடும்ப உறவுகளுக்கு தெரியாமல் மேபி தன்னோட பணப்பிரச்சனை சரி பண்ணுறதுக்காக அவர் வேறு யார்கிட்டயாவது அடகு வச்சிருக்க சான்ஸ் இருக்குது. இன்கேஸ் அவங்க குடும்பத்துக்கிட்ட ஏற்கனவே இருந்துச்சுன்னா அது நேரம் பணமாக மாற்றிருப்பாங்க. பட் இன்கேஸ் அவர் வெளியில் வேற எங்கேயாவது அடகு வச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த சட்டை அவங்க குடும்ப உறவுகள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த வழக்குலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க செல்வமும் பொருளும் நம்மளை தாண்டி வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது என்ன மாதிரிலாம் பேராபத்தில் முடியுங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
இந்த கேஸ் மட்டுமல்ல, நான் சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு கேஸ் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் கிடைச்சா அதை பாருங்கள். இப்போ நேபாளில் நடந்த கேஸு, ஒரு பெண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து விமானி ஆகணுங்கிற ஒரு ஆசை. அப்போ அந்த பெண்ணோட டியூஷன் டீச்சர் வந்து ஒரு நாள் இந்த பெண்ணோட அப்பா கிட்ட வந்து கேட்பார், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைன்ட்டு. அப்போ அந்த பெண்ணோட அப்பா, இந்த பள்ளி மாணவியோட அப்பா என்ன சொல்லுவார்னா, என்னோட பொண்ணை நான் பைலட் ஆக்கணுங்கிறக்காண்டி ஒரு 10 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருக்கேன், அந்த காசு மட்டும் தான் என்கிட்ட இருக்குது, வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருவார். அதுக்கப்புறம் இந்த டியூஷன் டீச்சர் என்ன பண்ணுவார், அந்த பெண்ணை கடத்திட்டு போயிட்டு இவங்க அப்பா அம்மா கிட்ட இருக்க அந்த பணத்தை ஏமாற்றி வாங்கி கடைசியில் அந்த பள்ளி மாணவியும் கொலை பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கேஸோட ஆணி வேர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இந்த டியூஷன் டீச்சர் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு, சார் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கலாம், என்கிட்ட பணம் இல்லை சார், அதோட முடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது, அது என்னோட பொண்ணோட எஜுகேஷனுக்காண்டி தான் வச்சிருக்கேன், இந்த தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால தான் அவர்கிட்ட இந்த 10 லட்ச ரூபா பணமும் போச்சு, அவங்க பொண்ணோட உயிரும் போச்சு. இந்த வழக்கம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இவர் என்னதான் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் கூட தான் கிட்ட இருக்க செல்வத்தையும் தன்னை எல்லாருமே ஒரு செலிபிரிட்டியாக பார்க்கணுங்கிறதுக்காக தேவையில்லாமல் அன்னெசரியாக இவ்வளவு தங்க நகைகளையும் எல்லா ஈவில் பீப்புளையும் எல்லா திருடங்களையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த 1.5 கோடி ரூபாய் சட்டையை போட்டார் பாருங்க. ஆப்வியஸ்லி எல்லாத்துக்குமே தெரியும் இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஈஸியாக இவர்கிட்ட போனால் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் மக்களுக்கு வந்து இவர் மேலே ஏன் இன்னும் வெறுப்பு வந்து இவரை கொலை பண்ணாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இவர்கிட்ட இந்த தங்க நகையெல்லாம் போடலன்னே வச்சுப்போம். இவர் ஒரு சிட் ஃபண்ட் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காரு. சார் என்கிட்ட பணம் இல்லை, என்னோட கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னு அவர் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பட் எப்போ மக்களுக்கு அவர் மேலே கோபம் வருது, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, 1.5 கோடி ரூபா போடுறதுக்கு உங்ககிட்ட சட்டம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தினால தான் இவரோட செல்வமும் ஆடம்பரமும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதுனால தான் மக்களுக்கு இவர் மேலே கோபம் வந்துச்சு. அதுதான் இவரோட மரணத்துக்கு மூல காரணமாக ஆனதுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த வழக்கை படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண வேண்டியது, திருமண விழாக்கு போகும்போதோ எங்கே போகும்போதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊர் சைடு எங்கள் ஊர் கிராம சைடுலாம் யார் அதிகமாக நகை போட்டுட்டு வர்றாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கிறது பயங்கர போட்டியாகவே இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி நகையை போட்டுட்டு வரும்போது நம்ம அன்னெசரியாக நிறைய பீப்புளோட தவறான அட்ராக்ஷனை நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ இல்லை ஒரு லாங் ஜேர்னி காரில் போகும்போதோ அளவுக்கு அதிகமான தங்க நகைகள் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அது என்றைக்குமே உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இன்கேஸ் உங்கள்கிட்ட ஒரு நிறைய பணம் இருக்கோ இல்லை நீங்கள் ரொம்ப வசதியாக இருக்கீங்களோ அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரொம்ப ஆடம்பரமாக ஒரு விஷயம் வாங்கினீங்கன்னா அதை 4 பேர்கிட்ட சொல்லி பெருமைப்பட்டுக்கணுங்கிறதுக்காக இப்போ இருக்கிற மிக டேஞ்சரான பிளாட்ஃபார்மே என்னது, சோஷியல் மீடியா. அப்படி சோஷியல் மீடியாவில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு பொறாமை உணர்ச்சி வரும், உங்கள் மேலே ஒரு பேட் எனர்ஜி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு தவறான நபர்கிட்ட கண்ணில் மாட்டுச்சுன்னா அந்த நகையை கொள்ளையடிக்கிறதுக்கோ இல்லை உங்களோட உயிருக்கோ ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறீங்க, எங்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிற மாதிரி ஒன்று போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த குழந்தைகளை கடத்துறவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டு குழந்தைகளை கடத்திட்டு உங்ககிட்ட தான் பணம் இருக்குல்ல, நீ தான் சோஷியல் மீடியாவில் போட்டேல, எனக்கு அந்த பணத்தெல்லாம் கொடு, இந்த உன் குழந்தையை கூட்டிகிட்டு போனேன், இந்த மாதிரி க்ரைம் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்சிமம் உங்ககிட்ட இருக்க செல்வத்தையும் உங்ககிட்ட இருக்க வளத்தையும் உங்ககிட்ட இருக்க பணத்தையும் பொருளையும் வெளி உலகத்துக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, இதை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறதா, இல்லை பேட் எனர்ஜின்னு சொல்கிறதா, இல்லை இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு தெரியல. இதை பர்சனலாக நான் நிறைய இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்க செல்வத்தை பற்றி கூட மற்றவங்ககிட்ட சொல்ல வேணாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்கு ஒரு 4-5 போஸ்ட் போட்டிங்கன்னா போதும், இல்லை வெளியுலகத்துக்கு தெரிய வந்தாலே போதும். அடுத்து உங்களோட சந்தோஷத்தை பாதிக்கிற மாதிரி உங்கள் குடும்பத்தில் ஒரு சோகமான நிகழ்வு நிகழ்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறத நான் ரீசெண்டாக பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் டூருக்கு போகிறீங்க, ஒரு ஃபாரின் டூர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக ஃபோட்டோலாம் எடுக்கிறீங்க. அந்த ஃபோட்டோ உங்கள் ஸ்டேட்டஸில் போடும்போது அதை நிறைய பேர் பார்ப்பாங்க. அதை எவ்வளோ பேர் நல்ல கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க, எவ்வளோ பேர் கெட்ட கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்கன்னு தெரியல, எவ்வளோ பேர் பொறாமை உணர்ச்சியோட பார்ப்பாங்கங்கிறது தெரியல. அந்த மாதிரி போடும்போது ஒரு பேட் எனர்ஜியாக என்னமோ ஒன்று நிகழுது. எனக்கு அதுக்கு பேர் சொல்ல தெரியல ஆக்சுவலி. அதை என் பர்சனலாக என் லைஃப்பில் ஃபீல் பண்ணுறதுனால சொல்கிறேன். உங்களோட சந்தோஷம் இம்மிடியட்டாகவே அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பணத்தை மட்டுமல்ல, செல்வத்தை மட்டுமல்ல, உங்களோட சந்தோஷமான தருணங்களை கூட இந்த மாதிரி பப்ளிக்காக சோஷியல் மீடியாவில் போடாதீங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒரு சின்ன அட்வைஸுங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுமா, குடும்பத்தோட எல்லாரோடய ஹாப்பியாக இருக்கிறது முக்கியமாக, இல்லை என்னோட சந்தோஷத்தை அடுத்தவங்ககிட்ட காமிச்சாதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் சந்தோஷம் பறி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஹோப்ஃபுல்லி இந்த வழக்கை நம்ம ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க செல்வம், வளம், சந்தோஷம் எல்லாத்தையும் வெளி உலகத்துக்கு காமிக்காம நாமளே நாம சந்தோஷமா இருக்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. அந்த 1.5 கோடி ரூபாய் சட்டை எங்க போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.